அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிற ஒவ்வொருவரும் அவரை பின்பற்றுகிறவர்களாக நாம் மாற வேண்டும். அதை பவுல் அப்போஸ்தலன் மிக அழகாய் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார். ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பவுல் யார்? அப்பல்லோ யார்? கர்த்தர் அவன் அவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாய் இருந்த ஊழியக்காரர் தானே. என்னுடைய பொருள் என்ன? ஊழியக்காரர்களை கதாநாயகர்களாய் ஆக்காதிருங்கள். ஹீரோ ஒர்ஷிப் என்று தமிழ்நாட்டில் சொல்லுவோம். இந்தியாவில் உள்ள அத்தனை பேருடைய உள்ளத்தில் உள்ள எண்ணங்களும் அவர்கள் ஏதாவது ஒரு விதத்திலே அடிமைப்பட்டிருக்கிறார். எத்தனை கோடி மக்கள் இந்தியாவில் இருந்தாலும் ஏதாவது ஒன்றுக்கு நாம் அடிமைப்பட்டவர்களாகி, அடிமை ரத்தம் தான் நமக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் வரலாற்றை சற்று எடுத்து பாருங்கள். இந்திய வரலாற்றை பதினோராம் நூற்றாண்டிலிருந்தே நாம் அடிமைகளாய்த்தான் இருக்கிறோம். ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் வந்து நம்மை அடிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். கடைசியாக ஆங்கிலேயர்கள் நம்மை முன்னூறு ஆண்டுகள் அடிமைப்படுத்தி இருந்தார். அந்த அடிமைத்தனங்களிலிருந்து அரசியல் ரீதியாய் விடுதலை பெற்றோம், சுதந்திரம் பெற்றோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் சுதந்திரம் பெற்றாலும் அரசியல் ரீதியாய் சுதந்திரம் பெற்றுவிட்டோம். ஆனால் சமுதாய ரீதியாய் நாம் இன்னும் சுதந்திரம் பெறவில்லை. அநேக வாலிபர்கள் நடிகர்களுக்கு அடிமையாய் இருக்கிறார். பல நடிகர்களை தங்களுடைய கதாநாயகர்களாய் அவர்கள் ஹீரோ ஒர்ஷிப் பண்ணுகிறார். இன்னும் அநேக மக்கள் தங்களுடைய ஜாதி தலைவர்களை ஹீரோவாய் வைத்துக் கொண்டு அவர்கள் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஹீரோ ஒர்ஷிப் என்கிற இந்த அடிமைத்தன புத்தி ஒண்ணு ஜாதிக்கு பின்னால், ஜாதி தலைவர்களுக்கு பின்னால் அலைகிறார். அந்த தலைவர்கள் நல்லா இருக்கிறாங்க, ஆனா இவர்கள் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள். அந்த நடிகன் கோடிக்கணக்காய் சம்பாதித்து பெரிய நிலைமையில் இருக்கிறான். ஆனால் அவனை பார்க்க போகிற இந்த அடிமை ரத்தங்கள் வெயில்ல கிடந்து காய்கிறதை பார்க்க. அநேகர் அரசியல்வாதிகளுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். அநேகர் கதாநாயகர்களாக நடிகர்களுக்கு அடிமைகளாய் இருக்கிறார்கள். இன்னும் அநேகர் இருக்கிறாங்க மொழிகளுக்கு அடிமைகளாய் இருப்பார்கள். இன்னும் அநேகர் இருக்கிறாங்க நிறங்களுக்கு அடிமையாய் இருப்பாங்க.
உலகம் முழுவதுமே அந்த அடிமை ரத்தம், அதிலும் இந்தியாவில் அடிமை ரத்தம், இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டுமானால் ஊழியக்காரர்களை கதாநாயகர்களாக மாற்ற. அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, எங்களுக்கு ஒரே ஒரு ஹீரோ இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் ஆண்டவரே. இந்த உலகத்துல ஊழியம் செய்கிற எங்களுடைய அண்ணன்மார் தம்பிமார் யாராய் இருந்தால் அவருடைய கர்த்தருடைய கிருபையை பெற்ற ஊழியக்காரர்கள் தானே. இந்த நினைவோடு நாங்கள் உம்மை பின்பற்ற உதவி செய், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.